வெகுமதி தொகையான ரூபாய் பத்து லட்சம் நீர்நிலை மேம்பாட்டு பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் சிறுதுளி நிர்வாக அறங்காவலர் தகவல். கோவை சிறுதுளி நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் எம் ரவி அவர்களால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவின் கீழ் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இதில் ஒரு சான்றிதழுடன் அவருக்கு ரூபாய் பத்து லட்சம் பரிசு வழங்கப்பட்டது. இது குறித்தான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை சிறுதுளி அலுவலகத்தில் நடைபெற்றது. சிறுதுளி நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: சிறுதுளியின் முக்கிய தூண்கள் நீர் பாதுகாப்பு, காடு வளர்ப்பு, கழிவு மேலாண்மை, விழிப்புணர்வு உருவாக்கம் மற்றும் விவசாயத்தை மேம்படுத்துதல் ஆகும். குளங்கள் மற்றும் உயிரிகளை தூர்வாருதல், தடுப்பணைகளை கட்டுதல் மற்றும் உருவாக்குதல், புதிய குளங்களை உருவாக்குதல் போன்ற பல்வேறு திட்டங்கள் மூலம் பதினேழு ஏரிகள், இருபது குளங்கள், ஏழு ஊடுநீர் குளங்கள், முப்பது ஓடைகள் மற்றும் பத்து தடுப்பணைகள் மூலம் எண்பத்தி ஆறு லட்சம் கன மீட்டருக்கு மேல் சேமிப்பு கொள்ளளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மழைநீர் சேமிப்பு கட்டமைப்புகள் அமைப்பதன் மூலம் நிலத்தடி நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்துள்ளது. காப்புக்காடு பகுதியில் வனவிலங்குகளுக்கு குடிநீர் வழங்குவதற்கான தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது. காடு வளர்ப்பு ஏழு லட்சம் மரங்களை கொண்ட இடைவெளி மற்றும் அடர்த்தியான மியாவாக்கி தோட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. எங்கள் விழிப்புணர்வு முயற்சிகள் மூலம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இரண்டு மில்லியனுக்கு அதிகமாக மக்கள் பயன்படுத்தினர். சிறுதுளி தற்போது புதுக்கோட்டை, சிவகங்கை, ஈரோடு, கரூர், கடலூர், சென்னை போன்ற இடங்களில் நீர் சேமிப்பு பணிகளை துவங்கியுள்ளது. இனி வரும் காலகட்டத்தில் நிலத்தடி நீரில் தரத்துக்கு மேல் சவாலாக இருக்கும் கழிவு நீரை சுத்திகரிப்பதில் கவனம் செலுத்தப்படும். தமிழக ஆளுநரிடம் இருந்து பெறப்பட்ட இந்த வெகுமதி தொகையான ரூபாய் பத்து லட்சம் வன எல்லைக்கு மிக அருகில் உள்ள நரசிபுரம் பகுதியில் நீர்நிலை மேம்பாட்டு பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். அப்பகுதியில் உள்ள பல தடுப்பு அணைகள் பழுதடைந்துள்ளதால் அவற்றை சுற்றியுள்ள பகுதிகளை தூர்வாரி புனரமைப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலம் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரித்து இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் என நம்புகிறோம் என்று அவர் கூறினார்.
குடியரசு தினத்தன்னைக்கு எங்களுக்கு சிறுதுளிக்கு தமிழ்நாடு ஆளுநர் வந்து விருது கொடுத்து கௌரவிச்சிருக்காரு. இது நாங்கள் வந்து இந்த கௌரவ இந்த கௌரவ விருதை coimbatore மக்களுக்காக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இது coimbatore க்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்னு நாங்கள் நினைக்கிறோம். கிட்டத்தட்ட இருபது வருஷமாக ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நாங்கள் முக்கியமாக நாங்கள் தண்ணிக்காக நாங்கள் நிறைய பணிகள் செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் செஞ்சதை வச்சு இன்றைக்கி வந்து நிறைய என்ஜிஓஸ் இந்த களத்தில் இறங்கி அவங்களும் சிறப்பாக வேலை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பணியானது, இந்த க விருதானது சிறுதுளிக்கு மட்டும் இல்லை, coimbatore மக்கள் அனைவருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னும் பணி செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. அதுவும் முக்கியமாக இன்னைக்கு குளங்கள்லாம் நிறைய தண்ணி இருந்தாலும் கூட சாக்கடை தண்ணீர் தான் மிகப்பெரிய அளவில் நல்ல தண்ணியோடு கலந்து நிலத்தடி தண்ணீரை மாசுபட் படுத்திட்டு இருக்கு. இதுக்காக நாங்கள் இனி அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒரே குறிக்கோள், சாக்கடை தண்ணீரை எப்படி சுத்திகரிப்பு செஞ்சு ஒரு சின்ன மாடல்ஸ் ஒரு ரெண்டு மூணு இடத்துல மாடல்ஸ் மாடல் ப்ராஜெக்ட்ஸை வச்சு இது என்ன பண்ணலான்னு நாங்கள் ஆலோசனை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு எங்கள் கூட ஐஐடி சென்னை, அது மட்டும் இல்லாமல் coimbatore இருக்கக்கூடிய educational institutions Bannari Amman, P S G iTech, P S G Tech, Sakthi Institute of Technology, Avinashilingam University மற்றும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி, இவங்க எல்லாம் கூட சேர்ந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி இது கண்டிப்பாக இது இந்த வருஷத்தில் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், பண்ணி நிலத்தடி நீர் மாசுபட்டிருக்கிறத குறைக்கணும் அப்படிங்க நாங்கள் யோசனை பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ முதல்ல கிரவுண்ட் வாட்டர்
நீங்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணில் இந்த பணியை நாங்கள் துவக்கினப்போ ஆயிரத்தி இரநூறு அடியில் தண்ணி இல்லை, வெறும் காற்று தான் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே முப்பது அடியில் தண்ணி இருக்குது, இரநூறு அடியில் தண்ணி இருக்குது. தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருந்த இடங்கள்ல கூட இன்றைக்கி இரநூறு அடியில் தண்ணி இருக்குது. அந்த அளவுக்கு குளங்களில் தண்ணி இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த நிலத்தடி தண்ணி உயர்ந்திருக்கு.
அதே போல் பல்வேறு குளங்கள்ல
அரசு துறைகளுடைய மேற்கொள்ளக்கூடிய.
மிக சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டோட சொத்து இல்லைங்களா? குளங்களும் குட்டைகளும் நீர்வழி பாதைகள் எல்லாம் வந்து பிடபிள்யூடிக்கு சொந்தமானது. அவங்க பெர்மிஷன் கொடுக்கலன்னா, அவங்க ஆதரவு கொடுக்கலன்னா, ஒரு ஆய்வு பண்ணணுன்னாலும் கூட சர்வே பண்ணணுன்னாலும் கூட அவங்க தான் வந்து பண்ணணும். பண்ணி கொடுக்குறாங்க. எங்களுக்கு எல்லா விதத்துலையும் கலெக்டர் ஆகட்டும் கமிஷனர் ஆகட்டும் எல்லா விதத்துலையும் எங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆதரவு இருக்குது.
இப்போ இந்த பர்டிகுலரா இந்த
இப்போ பல்வேறு குளங்கள்ல வந்து ஆகாய.
ஜெர்மனியிலிருந்து ஃப்ரான்ஹோஃபர்னு ஒரு ஒரு நிறுவனம், அவங்க எங்கள் கூட இப்போ ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்ஸ் ஆயிடுச்சு. அவங்களும் எங்கள் கூட சேர்ந்து வேலை பண்ணுறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய வேலை இருக்குது இதில். ஒரு ஏன்னா நீங்கள் ஒரு சுவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுன்னு போட்டால் எலக்ட்ரிசிட்டி வேணும். அது இல்லாமல், எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் எப்படி நம்ம ஒரு சுவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சிந்திச்சுட்ருக்கோம்.
அது எக்ஸிஸ்டிங் பிளானுங்களா அல்லது ஏற்கனவே இருக்கிறது நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம்?
நிறைய இருக்குங்க பயோ ரெமிடியேஷன் சொல்லி உலகம் பூரா நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு உண்டான எந்த அளவுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வருது, ஒவ்வொரு குளத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே வித்தியாசப்படுது. ஸோ அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பயோ ரெமிடியேஷன் மெஷர்ஸ் எடுக்கணும்.
அது கால்குலேஷன் மெஷருக்கு எந்த டீம் தான்?
நாங்கள் ஒன்று கிருஷ்ணம்பதியில் பண்ணியிருக்கிறோம். அது அது மட்டும் சொல்கிறீங்களா நீங்கள்?
இல்லைங்க, இப்போ ஒவ்வொரு குளத்துக்குள்ளேயும் வரக்கூடிய தண்ணி இருக்குது இல்லைங்களா, குவான்டிட்டி குவாலிட்டி இது ரெண்டையுமே நாம் வந்து அரைவ் பண்ணணும். அது என்ன வியாதின்னு தெரிஞ்சால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி ரெமெடி கொடுக்க முடியும். ஸோ டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரூஃப் ரெடிமேட் டெக்னாலஜி எதுவும் இல்லைங்க. நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. ஒவ்வொரு வால்யூமுக்கு தான். இப்போ சின்ன சின்ன லெவலில் போடுறவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான லிட்டரில் ட்ரீட் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. மில்லியன்ஸில் வரும்போது கண்டிப்பாக கொடுக்க முடியறது இல்லைங்க. இப்போ நம்ம இருகூர் குளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி ஐம்பது மில்லியன் லிட்டர் போகுது இல்லை.
Fifty million litres per day போகும்போது அதுக்கு ட்ரீட்மெண்ட் பிளான்ட் ஃபுல்லாக போட்டிங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும் காஸ்ட்டு. ஸோ அதுக்கு அந்த பிளான்ட் போடுறதுக்கும் இடம் வேணுங்க. ஸோ இதெல்லாம் இந்த பிளான்ட்டு போடுறதுக்கு இடம் குறைய குறைவாக இருக்கிற மாதிரி சப்சிக்வெண்ட்டாக பவர் கன்சம்ஷன் இதெல்லாம் வந்து எதுவும் இல்லாமல் ஓரளவுக்கு ஃப்ரீயாக சஸ்டைனபிளாக ஓட்டுற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிறையா ஊரில் பார்த்தீங்கன்னா எஸ்டிபி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பப்ளிக் ஸ்பேஸில் ஃபெயிலியர் ஆகி சும்மா தான் நிற்குது, சஸ்டெயின் பண்ண அந்த பிரச்சனை.
மலைவாழ் மக்கள் பகுதி, இப்போ நகர்ப்பகுதி.